मासे शुक्लपक्षे शुभयोग शुभनक्षत्रस्य विशेष ज्येष्ठा नक्षत्रयुक्तायां नवरात्रि सप्तम्यां शुभदिदोमवात समस्त दुरितषद्वारा श्री परमेश्वराज्ञां परमेश्वर प्रीत्यर्थं अस्य शिवगोत्रोभस्याः பேர் சொல்லுங்க. பூங்காவனம் நாமதேசியாः
பூங்காவனம் வடிவேலழகன் உத்திராடம்
வடிவேல் அழகன் நாமதேசியாः உத்தராஷாடா மகராசி சக குடும்ப சகல தோஷ நிவர்த்தேனாதி ஆலயஸ்ய சகல ஜனானாம் வினைதீர்த்த விநாயக சுவாமின்ன ஆலய சந்நிதோஸ்ய சக குடும்பானாம் விதகுஜலாம்பா சமேத அருணாச்சலேஸ்வர ஆலயஸ்ய பள்ளி தேவசேனா சுப்பிரமணிய சுவாமின்ன அனுகிரக அபிவிருத்தி பலசித்தேனா சித்தர்த்தம் சக குடும்ப சகல ஆலய அபிவிருத்தி பலசித்த சக குடும்ப சகல இகதிஷ்டி பரதிஷ்டி சர்வதிஷ்டி சர்ப்பதிஷ்டி சமஸ்த திஷ்டி தோஷ பானுவாசரக சப்தம்யாம் விசேஷ சப்தபிமி புண்ணியகாலே அஸ்ய அபித குஜலாம்பாள் மகாபால திரிபுர சுந்தரி சர்வாபீஷ்ட பலசித்திரஸ்தோ. விசேஷமான சாரதா நவராத்திரி இன்று சப்தமி.
பார்த்தீங்கன்னா ரொம்ப விசேஷமாக சப்தமி திதியானது சூரியனுக்கு உகந்த நாள். அது இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை. விசேஷமான அந்த சூரியனோட சப்தமி திதியிலே இந்த நவராத்திரி ஞாயிற்றுக்கிழமையிலே வந்திருக்கு. பாலா திரிபுர சுந்தரி அப்படின்னு சொல்லக்கூடிய அலங்காரமானது இன்று பாலா திரிபுர சுந்தரி பார்த்தீங்கன்னா குழந்தை வடிவில் அம்பாளானவள். நம்ம அம்பாள் எல்லாமே பெரிய ஒரு வளர்ந்த ஒரு வயசான லேடி அந்த மாதிரி தான் நம்ம பார்த்துருக்கோம். இது வந்து பாலா திரிபுர சுந்தரி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த அம்பாளை எல்லா அம்பாளும் ஒரே மாதிரி தான் இருக்குன்னு பார்க்குறீங்க. அந்தந்த அம்பாளை அதை சொல்லி நாங்கள் முன்னாடியே மந்திரங்கள் சொல்லி ஆவாகனம் செஞ்சிருவோம். எப்படி ஒரு நம்ம வீட்டில் ஹோமங்கள்லாம் பண்ணும்போது கலசத்தில் அந்தந்த சுவாமியை ஆவாகனம், விநாயகர், அப்புறம் வந்து சிவன், அம்பாள், பெருமாள், எந்த சாமி ஆவாகனம் பண்ணுறோமோ அந்த சுவாமியானது அந்த இடத்துல வந்து அமர்ந்து நமக்கு அருள் தர்றதா இருக்கு. அது மாதிரி இந்த அலங்காரமானது பாலா திரிபுர சுந்தரி என்று சொல்லக்கூடிய குழந்தை வடிவில் அம்பாள். ஒரு குழந்தைகிட்ட போய் நம்ம எது கேட்டாலும் சீக்கிரமாக கிடைச்சிரும். ஏன்னா அந்த அம்பாளுக்கு வந்து பக்தி மட்டுமே முக்கியமானது. மிச்சம் தெரியாது. நம்ம பெரியவங்களா குழந்தைங்களா இருக்கும்போது நமக்கு நிறையா விவரங்கள் தெரியாது. அந்த குழந்தைகிட்ட நம்ம எது கேட்டாலும் சொன்னாலும் செய்யும், இல்லை அடம் பிடிக்கும், இல்லைன்னா நம்ம சொல்கிறத கேட்காம அடம் பிடிக்கும். நம்ம ஏதாவது வாங்கி கொடுத்தோன்னா நம்ம என்ன சொல்கிறோமோ அது கேட்கும். அதுபோல் அந்த அம்பாள்கிட்ட அந்த பக்தியோடு நம்ம எது கேட்டாலும் அந்த பால திரிபுர சுந்தரியானவள் செய்வாளாம். அதனால் இந்த விசேஷமான இந்த ஞாயிற்றுக்கிழமை சப்தமி திதியோட, சப்தமி திதி விசேஷமான சூரியனோட அந்த சப்தமி, ரத சப்தமி எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். தை மாதத்தில் வரும். வர எல்லா மாதத்துலையும் வளர்பிறை சப்தமியானது சூரியனுக்கு விசேஷமானது. அன்றைக்கி சூரியனை நம்ம கண்டிப்பாக வழிபடணும். அன்றைக்கி சூரிய கதிர்கள் கண்டிப்பாக அதிகமாக இருக்கும்னு சாஸ்திரம் சொல்லியிருக்காங்க. அதனால் அந்த சப்தமி திதியானது இன்று நவராத்திரியில் சப்தமி திதி ரொம்ப விசேஷமானது. பாலா திரிபுர சுந்தரி நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கோங்க.
பசபசவெனவே தளித்தே ஜோதியானவளே, ரோக நிவாரணி சோக நிவாரணி தாப நிவாரணி ஜெய துர்கா. தந்தினி தேவி தர்ஷினி தேவி கட்கினி தேவி துர்க்கையலே, தந்தன தான தன தன தான தாண்டவ நடன ஈஸ்வரியே, முண்டினி தேவி முனையொலி சூலி முனிவர்கள் தேவி மணி தேவி, ரோக நிவாரணி சோக நிவாரணி தாப நிவாரணி ஜெய துர்கா. காலினி நீயே காமினி நீயே கார்த்திகை
கார்த்திகை நீயே துர்க்கையலே, நீலினி நீயே நீதினி நீயே நிதி நீயே நீரொளியே. சோக நிவாரணி தாப நிவாரணி ஜெய துர்கா. நாரணி மாயே நான் முகன் தாயே நாகினியாயே துர்க்கையலே. ஊரணி மாயே ஊற்று தாயே ஊத்துவையாயே ஊரொளியே. காரணி மாயே காருணி தாயே கானகையாயே காசினியே. ரோக நிவாரணி சோக நிவாரணி தாப நிவாரணி ஜெய துர்கா. திருமகளானாய் கலைமகளானாய் மலைமகளானாய் துர்க்கையலே. பெருநிதியானாய் பேரறிவானாய் பெருவலிவானாய் பெண்மையலே. நறுமலரானாய் நல்லவளானாய் நந்தினியானாய் நங்கையலே. ரோக நிவாரணி சோக நிவாரணி தாப நிவாரணி ஜெய துர்கா. வேதமும் நீயே வேதியல் நீயே வேகமும் நீயே துர்க்கையலே. நாதமும் நீயே நாற்றிசை நீயே நாணமும் நீயே நாயகியே. மாதமும் நீயே மாதவம் நீயே மானமும் நீயே மாயவளே. ரோக நிவாரணி சோக நிவாரணி தாப நிவாரணி ஜெய துர்கா. கோவுரை ஜோதி கோமல ஜோதி கோமதி ஜோதி துர்க்கையலே. நாவுரை ஜோதி நாற்றிசை ஜோதி நாட்டிய ஜோதி நாச்சியலே. பூவுரை ஜோதி பூரண ஜோதி பூதன ஜோதி பூரணையே. ரோக நிவாரணி சோக நிவாரணி தாப நிவாரணி ஜெய துர்கா. ஜெய ஜெய சைல புத்ரி பிரம்ம சாரணி சந்திர கண்டினியே. ஜெய ஜெய சூஷ்மாண்டினி ஸ்கந்த மமாதினி காத்யாயன்யயலே. ஜெய ஜெய கால ராத்திரி கௌரி சித்தி
நவதுர்க்கையலே.
ரோக நிவாரணி சோக நிவாரணி தாப நிவாரணி ஜெய துர்கா.
தாப நிவாரணி
ஜெய துர்கா.
வருவாய்
வருவாய் வைஷ்ணவியே, வந்தருள் புரிவாய் வைஷ்ணவியே. அனுதினம் வருவாய் வைஷ்ணவியே, அனுக்கிரகம் செய்வாய் வைஷ்ணவியே. சரணமடைந்தோம் வைஷ்ணவியே, சௌபாக்கியம் அருள்வாய் வைஷ்ணவியே, வரமளித்தருள்வாய் வைஷ்ணவியே. வணக்கம் தாயே வந்தருள்வாய், பாடி பணிந்தோம் வைஷ்ணவியே, பாசமுடன் வா வைஷ்ணவியே, நாங்கள் கூடி துதிக்கின்றோம் வைஷ்ணவியே, குறைகளை தீர்ப்பாய் வைஷ்ணவியே. திருமுல்லை வாயிலை தேடி வந்தோம், உன் திருசன்னதி முன் கூடி நின்றோம், உன் திருப்புகழ் தன்னை பாடுகின்றோம், உன் திருவடி நாடி பணிகின்றோம், உன் திருவடி நாடி பணிகின்றோம்.
தேவாய் வருவாய் வைஷ்ணவியே,
வந்தருள் புரிவாய் வைஷ்ணவியே, அனுதினம் வருவாய் வைஷ்ணவியே, அனுகிரகம் செய்வாய் வைஷ்ணவி.